ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து இந்த மாதிரி லாங் வீடியோ போடுறேன். ஆம், எதுக்காக அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான். அது என்ன அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த டைமில் வந்து நான் ஜுவல்ஸ் வீடியோ தான் போட்டிருக்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து போடுறேன். எதுக்காக அப்படின்னா, நேற்று வந்து எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. யூஸ்வலாகவே நம்மக்கிட்ட வந்து நிறைய வாட்டி கேட்குறது வந்து என்னென்னா கேஷ் ஆன் டெலிவரி. ஸோ நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே எஸ்டி கொரியரில் தான் போட்டுருக்கிறோம். அவங்க கேஷ் ஆன் டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஒரு சில பிளேசஸில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறாங்க. அதுவுமே வந்து கரெக்டாக போதான்னு தெரியல. அண்ட் சார்ஜஸும் வந்து நீங்களே ப சொல்லுங்கள் கண்டிப்பாக. கே இப்போ நார்மலாக வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு வாங்குறேன் நான், கேஷ் ஆன் டெலிவரிங்கும் போது அது ஹண்ட்ரட் ஆகலாம், ஒன் ஃபிஃப்டி ஆகலாம். இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போது எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நேற்று எனக்கு ஒரு கஸ்டமர் போட்டிருந்தாங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி வந்து உங்களை நம்பி வந்து நான் பே பண்ணுறது, ஒருவேளை நீங்கள் அமௌண்ட்டு எனக்கு திரும்ப வரல, ப்ராடக்ட்டும் வரல, அமௌண்ட்டும் ரிட்டர்ன் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் எனக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான். என்னமோ உண்மைதான், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. பேமெண்ட் போட யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஸோ இதுதான் நான். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா புழல், சென்னை. ஸோ புழல்லேருந்து ஜெயில் ஸ்டாப்லேருந்து டைரெக்டாக ஜெயில் ஸ்டாப்லேருந்து டைரெக்டாக உள்ளே வந்தீங்கன்னா எண்டில் வந்து சிவன் டெம்பிள் இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம ஷாப் இருக்கும். ஸோ வந்து நான் இங்கே தான் இருப்பேன், ஈவினிங் வரைக்குமே நான் இங்கே தான் இருப்பேன். ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ என்ன பார்த்துட்டிங்களா? ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு டவுட்டு கிளியர் ஆயிடுச்சா? கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ அதுக்கு என்னென்ன இதுக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட்டுங்கிறதுனால டெலிவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா maximum seven to ten days. And hand ஸ்டாக்காக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணிடுவேன். அது வந்து இப்போ தமிழ்நாடுனா வித்தின் நெக்ஸ்ட் டேலேயே வந்து ரீச் ஆகுது. சில பேருக்கு வந்து ஒரு டூ டேஸ் டைம் எடுத்துக்குது. ஸோ ஹேண்ட் ஸ்டாக் இப்போ நீங்கள் இந்த பீஸ் வந்து புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இன்றைக்கே கொரியர் போட்டுருவேன். அப்படி இல்லை சுச்சுவேஷன்னால என்னால் போட முடியலன்னா நான் நாளைக்கு கொரியர் போடுவேன். அது உங்களுக்கு நாளான்னைக்கு ரீச் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு சில இடத்துல நாளான்னைக்கு ரீச் ஆகிரும், சில இடத்துல வந்து ரெண்டு நாள் ஆகிரும். ஸோ இல்லை நான் இப்போ ஸ்டேட்டஸில் வைக்கிறேன் இல்லையா கலெக்ஷன், இல்லை குரூப் கலெக்ஷனாக இருக்கட்டும், ஸோ அது நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னா டிஸ்பேச் பண்ணுறதுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகுங்க. ஒர்க்கிங் ஒர்க்கிங் டேஸ் ஆகும். ஏன்னா எனக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணிட்டு தான் அனுப்புவேன். டேமேஜ் இருக்கா என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவேன். ஸோ அதுங்கும்போது உங்களுக்கு டைம் ஆகும். ஸோ அதுக்கு வந்து டெலிவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா seven to ten working days சொல்லிடுறேன். ஒரு வேளை உங்களுக்கு டென் ஒர்க்கிங் டேஸ் மேலே வந்து ப்ராடக்ட் வரலைன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம் கால் பண்ணலாம். இந்த நம்பருக்கு ஒரு வேளை கால்ஸ் வரல அப்படின்னா நார்மலாக ஒரு ஜிபே நம்பர் கொடுத்துருப்பேன் இல்லையா, அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு கால் பண்ணிட்டு நீங்கள் எந்த நம்பர்லேருந்து ஆர்டர் மெஸ் புக் புக்கிங் போட்டிங்களோ அதே நம்பருக்கு ஒரு மெசேஜும் போட்டுருங்க வாட்ஸ்அப்பில். உங்கள் ப்ராடக்ட் வரல அப்படின்னா உங்கள் அமௌண்ட்டு கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணிடுவேன். அப்படி இல்லை டென் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் வரும். ஒருவேளை என்னால் ஒரு டூ டேஸ் இன்னும் டிலே ஆச்சுன்னா நான் அதை சொல்லிடுவேன். அப்படி இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் அமௌண்ட்டை நான் ரீஃபண்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ அமௌண்ட்டை பற்றி யாருமே பயப்படாதீங்க. அண்ட் இன்னொரு கஸ்ட கஸ்டமர் வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ரெகுலராக வந்து நமக்கு லைவாக லைவ் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ லைவாக இருக்கட்டும், இல்லை வந்து லாங் வீடியோவாக இருக்கட்டும், அதில் வந்து எனக்கு மெசேஜ் கண்டினியூஸாக போட்டிருந்தவங்க, நான் நேம் மென்ஷன் பண்ணல, அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் நேற்று போட்டிருந்தாங்க. நான் காமிச்சிருப்பேன், பட் அந்த ஃபோனில் இருக்கு, நான் சொல்லிடுறேன். அதாவது நிறைய இடத்துல நான் வந்து புக்கிங் போடுறேன். எல்லாரும் வந்து ஆர்டர் வாங்குற வரைக்கும் நல்லா பேசுகிறாங்க. ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. நீங்களும் அப்படிதான் இருக்கி இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சத்தியமாக நான் அப்படி கிடையாது. நீங்கள் எனக்கு எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாம். அதாவது ஒரு நைட் ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும். ஓகேங்களா? நான் கண்டிப்பாக கால்ஸ் அட்டன் பண்ணுவேன். ஒரு வேளை வந்து பைக்கில் போயிட்டு இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு கால் அட்டன் பண்ண முடியாது. அதுவுமே நான் வந்து ஒன்று திரும்ப ரீகால் பண்ணுவேன். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஒரு வேளை உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜை நான் பார்க்கல அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய மெசேஜஸ் வருது, உங்களுக்கே தெரியும். ஸோ நிறைய மெசேஜஸ் வரும்போது உங்களோட சாட் வந்து கீழே போயிருக்கலாம். அப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்குற சாட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிரும். அதனால மட்டும்தான் உங்களுக்கு மெசேஜ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாமல் இருக்கலாம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு டைம் ஆயிருச்சு, நான் மெசேஜ் பண்ணலைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மிஸ்டு கால் கொடுக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கலாம், இல்லை மறுபடியும் எனக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க. ஒருவேளை உங்கள் சேட்டை நான் ஓப்பன் பண்ணல அப்படின்னா. ஸோ நான் வேணும்னே யாருக்குமே பண்ணுறது கிடையாதுங்க. அதே மாதிரி புக்கிங் பண்ணுற வரைக்கும் நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் பேச மாட்டீங்களான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. கண்டிப்பாக வந்து என்கிட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஜுவல்ஸ் வந்து வாங்கியிருந்தீங்க, இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் டிலே ஆகுது, ஏதாவது ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா அதை சொல்லிடுங்க. அப்படி இல்லை எதுவுமே இல்லைன்னா மறக்காம அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. புதுசாக வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் வரும். ஸோ என் மேலே வந்து இப்போ வந்து நான் வீட்டில் வச்சு பண்ணல, இப்போ நான் வந்து ஷா ஷாப்புக்குன்னு செகண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலேயுமே வந்து என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா கண்டிப்பாக நான் அந்த மாதிரி வீடியோ போட்டாகணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ங்க உங்கள் அமௌண்ட் வரும். அப்படி இல்லாட்டி உங்கள் ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப வந்துடும். அதனால நீங்கள் அதை பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். ஒரு வேளை டென் டேஸ் மேலே ஆச்சுன்னா எனக்கு ஒரு கால் ஆர் இது பண்ணுங்க. எனக்கு ரீஃபண்டே வேணும்னா கண்டிப்பாக நான் உங்கள் அது உங்கள் ஆர்டர் வந்து என்ன ப்ராசஸில் எந்த இதில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவேன். ஸோ இதுதான் இது. அதனால கேஷ் ஆன் டெலிவரி பண்ண முடியாது. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி வந்து என்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அண்ட் இன்னொரு விஷயம், மேம் கால் பண்ணால் வந்து கட் பண்ணி விட்றீங்க, சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஐம் சாரிங்க, அது நான் கிடையாது. இப்போது எல்லாருக்குமே தெரியும் கிட்ஸ் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. பசங்க வந்து ரைம்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு இது வந்ததுமே எனக்கு சவுண்டே கேட்க மாட்டேது, அதுக்குள்ளே காலை டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டே இருக்காங்க. இதனால கஸ்டமர் ஒரு கஸ்டமர் என்கிட்ட பயங்கரமாக கோச்சிக்கிட்டாங்க.
ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி. ஆக்சுவலாக நான் கட் பண்ண மாட்டேன், எந்த காலையுமே நான் கட் பண்ண மாட்டேன். ஒருவேளை எங்கேயாச்சும் வெளியே ஏதாவது போயிருந்துச்சுன்னா கால் அட்டன் பண்ணாமல் வேணா இருந்திருப்பேனே தவிர நான் கால் கட் பண்ண மாட்டேன். பசங்க வந்து மொபைல் பார்த்துட்டே இருக்காங்க யூடியூப்ல, அவனுக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஒரு கால் வருதுன்னா டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. ஸோ நான் பொதுவாக வந்து ஃபோன் கொடுக்கறது கிடையாது, சாப்பிட்ற டைம் மட்டும் தான் கொடுப்பேன். அந்த டைமில் கால்ஸ் வந்துச்சுன்னா அப்படி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் கட் பண்ண மாட்டேன் எப்போவுமே கால்ஸை. வேற என்ன, வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து அதுக்கான ரிப்ளை வந்து வீடியோவாகவே போஸ்ட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. அண்ட் எல்லாருக்குமே தெரியும் நம்ம லைவ் போட்டிருந்தோம், நல்லா போச்சு. பட் சில பல காரணத்தினால லைவை வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. மறுபடியும் லைவ் வந்து திரும்ப வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் மறுபடியும் லைவ்ல வந்து நம்ம எல்லாருமே மீட் மீட் பண்ணுவோம். அண்ட் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, எனக்கு வீடியோஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருக்குமே நான் சொன்ன மாதிரி தான், எல்லாருக்குமே என்னால் இப்போதைக்கு எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுக்க முடியாது, ஓகேங்களா? எனக்கு வந்து கொடுக்கணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. பட் அதனால தான் என்ன பண்ணுறேன்னா வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களை சூஸ் பண்ணி அவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்போம். ஸோ அது எல்லா வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், வீக்லி ஒன்ஸ் வந்து கிவ் அவே கிஃப்ட் இருக்குது. அதாவது சண்டேலேருந்து நெக்ஸ்ட்டு சாட்டர்டே வரைக்கும் வீடியோ போடுவேன். ஒரு நாளைக்கு ஒரு five minute to five to ten minutes தான் இருக்கும். லாங் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அந்த வீடியோக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோஸ்க்கும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். அதுலேருந்து ஒரு செவன் டேஸ்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களை ஃபில்டர் பண்ணிட்டு செவன் மெம்பர்ஸ்லேருந்து ஒருத்தங்களை எடுத்து தான் நம்ம வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுக்குறோம். அது யார் அப்படிங்கிறத எவ்ரி சண்டே நான் வீடியோவாகவே போஸ்ட் பண்ணிடுவேன் உங்களுக்கு. அண்ட் லாஸ்ட் வீக் வாங்கின ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நான் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுவேன், இன்னும் நான் கமெண்ட் பண்ணுவேன், என்ன வந்து நீங்கள் எடுத்துப்பீங்களா, அதாவது அந்த ஃபில்டர் பண்ணி எடுப்போம்னு சொன்னோம் இல்லையா, அதில் நீங்கள் எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், எல்லா எல்லாத்துக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே கிவ் அவே கிஃப்ட் வாங்கியிருந்தாலும் சரி வாங்கலைனாலும் சரி, கண்டிப்பாக அந்த அவங்களையும் நம்ம எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு தான் நம்ம ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் நெக்ஸ்ட் டைம் நீங்களாக கூட வரலாம். அண்ட் புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், நம்ம சேனல் குட்டி சேனல் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு ஒருத்தங்களுக்கு மட்டும் தான் கிவ் அவே கிஃப்ட் கொடுக்க முடியும். ஸோ சேனல் வந்து க்ரோ ஆக ஆக கண்டிப்பாக வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுக்குறோம் இல்லையா, அதோட கவுண்டும் வந்து ஜாஸ்தியாகும். என்ன அப்படின்னா எப்போவுமே வந்து நம்ம வாங்குறதை விட கொடுக்குறதுல அளவற்ற மகிழ்ச்சி இருக்கும். அதனால தான். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பேசணும் இல்லை வந்து சொல்லணும், இந்த மாதிரி பண்ணுங்க, ஐடியாஸ் ஐடியாஸ் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி பண்ணுங்க சிஸ்டர் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக அதுக்கான அதை வந்து நான் வந்து ட்ரை பண்ணுவேன், ஓகேங்களா? Thank you so much. Bye.